பாருங்க
மறுபடியும் மழை வந்துடுது. அப்போ நாங்கள் ஒரு இடத்தான் நிற்கிறோம். திருப்பி
நிக்கிறோம். பாருங்க கூட பெற வர பாருங்க சார்.
வச்சியா திருப்பி வந்து பாருங்க. இதுதான் அந்த நான் காட்டின அந்தோனியார் சர்ச். அந்த நீர் அடிச்சு ஓடிக்கொண்டாங்க. மீன் பெரிய சைஸாக
பாருங்க பழங்கள் விற்கிறோம்.
அண்ணா ஒரே இந்த செட் பண்ணி என்ன மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. காட்டம் மழை அடிக்குதுங்க. இந்த உள் வளத்தை பாருங்க. இது காண்டானீங்க ஐயா.
இல்லையா, இது கான்
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போகிறது பாசையூரை தான் இருக்கா சுட்டி காட்ட போகிறோம் உங்களுக்கு. இப்போ நாங்கள் இந்த பாசையூர் பகுதிக்குள்ள வந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
அண்ணே பாஸ் விடுறானே.
இங்கால இந்த பாசையூர் பகுதியில் குருநகர், அடுத்த பாசையூர் என்ற இடம் இருக்கு. அதை நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு போவோம். என்னென்ன மாதிரி இருக்குது, இந்த வாழ்க்கை முறைகள் என்ன மாதிரி இருக்குன்ற இந்த காணொலியில பார்ப்போம். வாங்க தொடர்ந்து அப்படியே காணொலிக்குள்ள போவோம். மழையை எல்லாரும் குடையில முடிஞ்சு கொண்டு போயில இந்த குதிரை நனைஞ்சபடி நிற்கிது.
பாசையூர் காணொளி தான் எடுக்க வந்த நாங்கள். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு திடீரென்று ஒரு மழை வந்துட்டுது. அப்போ நாங்கள் இன்றைக்கு குடையையும் கொண்டு வர வந்ததால் ஒரு இடமே ஒன்றும் செய்யலாம் போச்சு. அப்போ ஒரு இடத்த தான் நிற்கிறோம். நின்றுட்டு தான் பார்த்து மழை விடத்தான் போய் எடுக்க போகிறோம். மிச்ச இடங்களையும் பார்ப்போம். மழை விடுமண்டு பார்க்குறோம். ஆனால் அடித்து பெய்து கொண்டு தான் இருக்குது. பார்ப்போம் என்ன செய்தோ தெரியல.
பாத்தீங்கன்னா பாருங்க சக்க மழை பெய்யுது பாருங்க. இந்தா வானம் எல்லாம் வந்து கொண்டு பாருங்க, சரியான மழை. இது பாருங்க வானம் எல்லாம் மழைக்குள்ள ஸ்டக் ஆகி நின்றுட்டு. கடற்கரை சைட் பாருங்க, மழை தான் அடிச்சு ஊத்து பாருங்க. மழைக்கு காருகள் ஆட்டோ எல்லாம் ரிப்பேர் ஆ போச்சு.
மழை வந்து கொட்டி கொண்டிருக்குது பாருங்க. நேரம் வந்து பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கணும்.
இதாலே இல்லை நெருக்கமான வீடு எல்லாம்.
நெருக்கமான வீடுகள், நெருக்கமான இடங்கள். அந்த இது தாண்டினோடனே வந்துருமே. இங்கால அந்த கடற்கரை சைட் வியூக்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால ஃபுல்லாகவே அந்த கடற்கரை வாழ்க்கை தான். இந்த மீன்கள் மீன்கள் பிடிச்சி அந்த அப்படியான மீன்பிடி தொழிலாம் இந்த இப்படி இங்கால வாழ்ந்துடுமே.
வாசல் சந்தை
பாசையூர் சந்தை இருக்கு என்ன.
இவ்வளோ பரபரப்பா இருக்கு.
ம் பாசையூர் ரெண்டாம் குறுக்கண்டு இந்த இதில் இந்த சந்தை தான் உள்ள மரக்கறி சந்தை, மீன் மார்க்கெட். இந்த இதில் கூட அந்த இதுகளெல்லாம் விற்கணும், பழக்கடைகள். பாருங்க, இப்போ அந்த தோடம்பழ சீசன் வந்ததால தோடம்பழங்கள் விற்று கொண்டிருக்கணும். இந்த எங்கால இந்த இதுகள் விற்று கொண்டிருக்கணும் பாருங்க. இது அந்த கான் தண்ணி வளைஞ்சு த கடலுக்கு போகுது போல என்ன.
இல்லை இல்லை, இதுக்கான எதுவும் வேறு என்ன உடைச்சிருக்கு.
இது இந்த கான் தண்ணி ஐயா,
இல்லையா, இது கான் தண்ணி மாதிரி தெரியல. பைப் தண்ணி இல்லை, கேட்டதான் இருக்கும் போல.
பைப் தண்ணியாக தான் இருக்கும் போல.
இது உடைச்சி
என்ன பைப்பில் உடைச்சிட்டு
பைப் தண்ணி அப்படி குமிழி வர்றது
உடைச்சிட்டு தானே
ஒரு லைன் வந்து உடைச்சி வருது.
வராதேண்ணா. அப்படி
பெருமழையாக தான் பரவாயில்ல.
இது எப்படி தண்ணி உடைச்சி தான் போகும்.
கடைக்காரங்க கேட்டால் கூட வராது.
ம்
இந்த ரெண்டு பேர் கடைக்காரங்க வாங்கி
இதுல பாருங்க, மார்க்கெட் அடியில தான் நிக்கிறோம். பாருங்க, இவ்வளவு பரபரப்பா இருக்குன்னு சொல்லி இது ஒரு கொழும்பு சந்தை மாதிரி இருக்கு பாருங்க. நாங்க எல்லாம் எடுத்து போறோம் நாங்க ஒரு ஊரே. இதுல பாருங்க பழங்கள் விற்கணும். அண்ணா ஒரே எவ்வளவு போதும்? ஆள் இல்லையோ? இதுல மாம்பழம் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க.
வாங்க வாங்க, நூறு ஐம்பது, நூறு ஐம்பது மல்லி கொண்டு வாங்க.
எவ்வளோ அண்ணே மாம்பழம்?
நான் கூட எதிர்பார்க்கிறேன்.
அண்ணே மாம்பழம் எவ்வளவு போகுது?
நூற்றி ஐம்பது ரூபா கிலோ, கிலோ நூற்றி ஐம்பது.
கிலோ நூத்தி ஐம்பது ரூபா. பாருங்க, மாம்பழம் வித்து கொண்டிருக்கணும், கிலோ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்து கொண்டிருக்கணும் பாருங்க. மீன் சந்தைக்கு நிக்கிறேன் பாருங்க, இவ்வளவு பரபரப்பா இருக்குன்றது பாருங்க. போட்டுகள் எல்லாம் வந்து நிக்குது.
இங்கால கூட பாருங்க அந்த மீன்கள் எவ்வளோ வச்சிருக்கணும். அந்த இந்த நண்டை பாருங்க, இந்த நண்டு இந்த சைஸை பாருங்க. இதுதான் அந்த பெருநண்டுன்னு சொல்றது. காலையில எல்லாம் கட்டி வைக்கணும். கட்டிச்சா அந்த உயிரோட இருக்க பிடிச்சிச்சாண்டா கொஞ்சம் இதை கடிச்சு போடும். அங்கால திருக்கையம் இருக்குது. இதுகளெல்லாம் வந்து பாருங்க அந்த மீன்கள் ஃபுல்லாக அண்டைக்கு அந்த மீன் சந்தையில கொஞ்சம் மலிவுன்னு சொல்லி வந்து நிற்கணும் வாங்க. இது பாருங்க அந்த மீன் பெரிய சைஸை பாருங்க.
இப்போ அந்த பெருறாள்ன்னு சொல்லி இதுதான் அந்த பெரும்றாள். இதில் வச்சிருக்கணும் பாருங்க, எவ்வளோ பெரிய இறால்ன்னு பாருங்க. எல்லாம் உயிர் மீனுங்க துடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. உள்ள உயிர் கனவை பாருங்க, கனவை சைஸை பாருங்க, எவ்வளோ பெரிய கனவை. ஃபுல்லாக பெரிய இறாலுகளோட கனவை மீன் வச்சிருக்கணும். ஒரு வித்தியாசமான மீனாக இருக்கு. என்ன பாருங்க, இதில் திருக்கேன்ற அளவு பாருங்க, இவ்வளோ பெரிய திருக்கே பெரிய திருக்கே உண்டு. இங்காலயம் மாதிரி திருக்கையெல்லாம் பாருங்க. இல்லை இதில் கனவை
நான் தண்ணிக்கு போட்டு வச்சுக்கிறேன், ஐஸுக்கு போட்டு வச்சுக்கிறேன்.
தண்ணி இது ஃபுல்லாக இவ்வளவுமே கனவை தான். இந்த சந்தை வந்து எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த பாசையூர் மீன் சந்தை பார்த்துனாங்க. அப்படி எஞ்சால பாருங்க, இதுதான் அந்த சனசமூக நிலையம். இந்த பாசையூர் சனசமூக நிலையம்.
இதுல ஒரு பிள்ளையாண்டு இருக்கேன்.
இதில் யார்கிட்ட சில விக்டர் டொலான் டொலான் அப்படின்னு சொல்லி இங்கால ஒரு என்ன பெட்ரோல் செட் இருக்கும், அது இல்லைன்னு. ஆ இதுதான் எம்ஜிஆர் சிலை. இதுதான் இதுதான் அவர்கிட்ட அந்த சிலை பாருங்க, எம்ஜிஆர் சிலை, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கிட்ட பேர். இந்த இதுதான் பாசவரில் வச்சிருக்கணும். அது வந்து அவர்கிட்ட ஃபேன்ஸ் அதனால் இதில் வச்சிருக்கணும். அதில் பார்க்கலாம். இந்த அதை கட்டினாக்கள் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு உருவாக்கியிருக்கணும். இந்த இது இதுவும் பாசையூர் அந்த இதில் தான் இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த அந்தோனியார் சர்ச் இருக்கு, பாசவூரில் அந்தோனியார் சர்ச் இருக்கு. நாங்கள் இப்போ அதை தான் பார்க்க போகிறோம், காட்ட போகிறோம் உங்களுக்கு. இப்போ இந்தியாவில் வேணும் மல்டி ஷாப் ஒன்று மார்க்கெட் ஒன்று இருக்குது, சூப்பர் மார்க்கெட் ஒன்று.
மேல்மாடி வீடு.
இந்த வீட்டை பாருங்க, இந்த முன் வாசல் செட்டப்பை பாருங்க அப்படி இருக்கு. இது ரோட்டு எல்லாம் கொஞ்சம் சரியில்லை. இந்த இதில் குளம் ஒன்று இருக்கு பாருங்க, தாமரை குளம் ஒன்று.
என்னடா தொடர்ந்து குளமா கிடக்கு.
இப்படி எஞ்சாலையும் ஒரு குளம் தானே, ஓட்டு ஒன்று நிற்குது. சரி பாசம் பாருங்க, கும்பிட்டு கொண்டு நிற்கிறேன் கால். இந்த இங்காலையும் அது குளம் தான். அது மூன்று குளம் வந்துட்டேன் அதோட தியா அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப். இதில் அந்த ஒரு ஸ்கூலும் இருக்கு. என்ன அந்தோனியார் ஆர்சி கேர்ள்ஸ் வித்யாலயம் உண்டு பாசம்.
ஆர்சி பாடசாலையில் ஆரம்பிச்சாச்சு தானே.
ஓ
என்ன பெரிய சர்ச் என்ன
பெரிய சர்ச் பாருங்க, சர்ச்சை பாருங்க பாருங்க. இதுதான் அந்த நான் காட்டின அந்தோனியார் சர்ச் வந்து பாருங்க. இதில் உள்ளுக்கு போய் எடுக்க இயலாது. இதில் கூட அந்த பெரிய நிகழ்வாக இருபத்தஞ்சாம் தேதி கொண்டாடுவினோம். அவைக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரி தான் சொல்லப்போனால் கிறிஸ்மஸ் வந்து ஒரு திருவிழா மாதிரி அவைக்கு கொண்டாட்டங்கள் இருக்கும். வருஷம் மட்டும் அது கொண்டாடுவினோம். முதலாம் தேதி மட்டும் இருக்குமே.
முதலாம் தேதி வருஷம் தான்.
ம் பாருங்க இயேசு இது எவ்வளோ பெரிய சிலை மாதிரி வச்சிருக்கணும் பாருங்க.
அப்படியே அங்காள அந்த வீட்டை பாரு.
இங்கே இருக்க வீட்டை பாருங்க, செட்டப்பை என்ன மாதிரி செட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா இருக்கு அந்த வெள்ளைக்கும் கலருக்குன்னு. இது விட அதை வந்து இருக்கணும் அந்த இதில் பாருங்க இந்த துப்புரவு பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அதை இதில் நீங்கள் பார்க்கலாம். எங்கே வேணும் இதுலேயும் ஒரு மாடி வீடுன்றது இது ஃபேக்கல்டி ஃபேக்ட்ரி போல என்ன ஏதோ என்எஃப்சி சொல்லி ஃபுட்ஸ் சீ ஃபுட்ஸ் என்ன.
சும்மா இருக்கே. ஓ அண்ணே அந்த இது அந்த
இந்த இதுல ஒரு வீடை பாருங்க, செட்டப்பை மட்டும் பாருங்க எப்படி கட்டியிருக்கணும். இந்த முன் முகப்பை பாருங்க, அந்த உள் வளத்தை பாருங்க, கொஞ்சம் என்ன வடிவா இருக்குது. இதுல தான் இதுல இருக்கிறதான் அந்த சிறுவர் நீதிமன்றம்னு சொல்லி இதுல போட்டிருக்கு. நீதவான் நீதிமன்றம் போட்டிருக்குது பாருங்க. இதுதான் இந்த சிறுவர்களுக்கானது.
இந்த வீட்டை பாருங்க, அவ்வளோ வடிவான வீடுன்னு அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதில் சிறுவர்களுக்கான அந்த விளையாட்டு இதுகளுக்காக வச்சிருக்கணும். மற்ற சொல்லணும், அந்த வீடுகள்லாம் வந்து இங்கே வந்து ஒரு மாடி வீடுகளாகவே இருக்குது. மற்றது நெருக்க நெருக்கமான வீடுகள். மற்ற இவைக்கு வந்து இப்போ ஒரு கொண்டாட்டம் ஒன்று வருகிறது இல்லையா? நான் இந்த இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ், அது ஒரு அவைக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் வந்து இப்போ இருபத்தஞ்சாம் தேதி அப்படி வந்து இந்த ரோடுகள் ஃபுல்லாகவே நல்ல சோடினைகளோட இருக்கும், பாட்டுகள் எல்லாம் போட்டிருக்கும். அந்த நத்தர் அதெல்லாம் ஆடுறவ சாண்டா கிளாஸ் அந்த பொம்மைகள் மாதிரி எல்லாம் ஆடுவினம் போட்டு.
மற்றது வந்து இங்க கிறிஸ்டியன் ஆக்கலானே கூட
கூட கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறார்கள் கூட. இதுல ஒரு முதியோர் இல்லாமல் இருக்குது பாருங்க. அதுல ஒரு சுருவமும் கொண்டு இருக்குது. அதை நீங்க இதுல பார்க்கலாம் சுருவம்.
இல்லை, இதில் பார்த்து நீங்களே இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ மழையன்னு சொல்லி ஒரு இடத்த நின்று நாங்கள். ஆனால் இப்போ வெயில பாருங்க எப்படி வெயில் இருக்குதுன்னு சொல்லி. அப்போ மழையும் வெயிலுமா தானே விட்டு விட்டு பெய்து கொண்டு இருக்குது. பதினாறாம் தேதி மழையண்டு தானே சொன்னவே. அப்போ அது வருகுது பேருந்து இதாண்டுது. இப்போ மழை இப்போ இல்லை,
இது என்ன இது? இது ஒரு சர்ச் தானே, குருத்துவ கல்லூரி.
ஃபுல்லா அப்படியே அந்த கடற்கரை பிரதேசம்.
ஓ, இங்கெல்லாம் அந்த உடைஞ்ச வீடுகளும் இருக்குது பாருங்க, உடைஞ்ச வீடுகள் இருக்குது. மற்றது இங்க வந்து அந்த ரோட்டுகள்ல வந்து அந்த வலைகளை எல்லாம் வந்து பரப்பி விட்டுருப்பினோம் காய விடுறதுக்காகன்னு சொல்லி நான் அந்த கடல்களுக்கு போட்டு வந்து எல்லாம் காய வச்சிருக்கணும் பாருங்க. இதுல இது ஒரு விளையாட்டு கழகம், முன்பள்ளி, வேளாங்கண்ணி அன்னை முன்பள்ளின்னு சொல்லி.
மறுபடியும் மழை வந்துட்டுது. அப்போ நாங்கள் ஒரு இடத்தான் நிற்கிறோம், திருப்பி நிற்கிறோம் பாருங்க. அதில் ஒரு ஐயா பாருங்க, அந்த மழைக்குள்ளே நனைஞ்சு நனைஞ்சு வாரார் பாருங்க. அந்த தண்ணிக்குள்ள ஆழ்பத்துக்க பாருங்க. இந்த அவர் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதில் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதை அவர் இப்படி வந்தோன்றிருக்கிறார்.
இந்த காணொலியில இப்ப பாசவரை நாங்கள் உங்களை காட்டி இருக்கிறோம். நிறைய வீடுகள், மற்ற மீன் சந்தை அப்படியான இடங்கள் இருக்குது. இதுல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க. அதை என்னுடைய காட்டி கொண்டு நாங்கள் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரோம்.